உன் வளத்தை கொள்ளையடிக்கிறான், உன் நீரை உறிஞ்சி விற்கிறான். தாயின் மாரில் பால் குடிப்பது இயற்கை, மாறை அறுத்து ரத்தம் குடிப்பது எப்படிப்பட்ட கொடுமையோ அப்படி குடிநீரை உறிஞ்சி விற்கிறான், நிலத்து நீரை உறிஞ்சி விற்கிறான். மனித உயிருக்கு மட்டுமானதல்ல நீர், உலக உயிர்களின் உயிர் உடைமை தண்ணீர் என்பதை கற்றறிந்த பெருமக்கள் இளைய தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். அதை விற்கிறான் காசு, அநீதி. அறிவை வளர்க்கும் கல்வி, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கல்வி மானுட உரிமை. ஆனால் அதை காசு கொடுத்து கற்க வேண்டியது இருக்கிறது. அது அநீதி, வெளிப்படையான அநீதி. தனிப்பெரும் முதலாளிகளின் வியாபார பொருளாக கல்வி. உயிரை காக்கும் மருத்துவம், மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை. அந்த மருத்துவம் ஏழைக்கொன்று பணக்காரனுக்கென்று கட்டமைக்கப்பட்டு விட்டது. தனிப்பெரும் முதலாளிகள் மருத்துவமனைகளை கட்டி உயிர் காக்கும் மருத்துவத்தை வியாபாரமாக்கி விட்டார்கள். அதிக பணம் இருக்கிறவன் அப்பலோ காவிரி, பணம் இல்லாதவன் பாடையை கட்டி நேராக சுடுகாடு. இதுதான் வெளிப்படையான அநீதி. மணலை உன்னால் உருவாக்க முடியாது, உன் கண் முன்னே அள்ளி வித்தான், தடுக்க முடியவில்லை. மலையை உன்னால் உருவாக்க முடியாது, நொறுக்கி எம்சாண்ட் என்று விற்கிறான், உன்னால் தடுக்க முடியல. வெளிப்படையான அநீதி. ஊழல், லஞ்சம் இந்த நாட்டின் நிர்வாகத்தை சீர்கெடுத்து இருக்கிற கொடும் புற்றுநோய், அதை தெரியுது. எல்லாத்துக்கும் காசு, எதுக்கெடுத்தாலும் கமிஷன் தெரிகிறது வெளிப்படையாக, தடுக்க முடியவில்லை. இது வெளிப்படையான அநீதி. பிறப்பின் அடிப்படையில் பேதம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாட்டு பாராட்டுகிற கொடுமை, தீண்டாமை இழிவு. என்னை தாழ்ந்தவன் என்று சொல்ல நீ யாரடா என்ற கேள்வி உன்னிடத்தில் எழல. டேய், நீ பிறந்த மாதிரிதாடா ஆத்தாளுக்கு படுங்க, நானும் பிறந்தேன். உன் உடம்புல ஓடுற அதே ரத்தம், நீ குடிக்கிற அதே தண்ணி, நீ சுவாசிச்சு விடுற அதே காத்து, நான் சுவாசிச்சு விடுற அதே காத்து. சொல்றா நீ. தேவேந்திரர் சுவாசிச்சு விடுற காத்தை தேவர் நாங்க சுவாசிக்க மாட்டோம். நாடார் சுவாசி விடுற காற்றை கோனார் நாங்க சுவாசிக்க மாட்டோம். இது எந்த தெருவில் இருந்து வருது? ஏ, தேவேந்திர தெருவில் இருந்து வருது. ஏ, மூக்க மூடிக்கடா சொல்லுவியா நீ? பிள்ளைமார் தெருவில் இருந்து வருது. ஏ, முதலியாரெல்லாம் மூக்க மூடு. ஏ, இந்த தெரு உடையாரெல்லாம் மூக்க முடிக்க சொல்றா பாப்போம், சொல்றா. ஏ, இந்த தண்ணி, ஏ, இந்த மழை நீர் இந்த தெருவழியே வருதப்பா, ஏ, நம்ம தெருவுக்குள்ள நுழைய விடாத தீட்டு சொல்றா பாப்போம். ஒரே காற்று, ஒரே தண்ணி, ஒரே ரத்தம், ஒரே நிலம். இது உன் நிலமடா, நீனு நானும் ஒரு ரத்தமடா. யாரு மேல கீறி நானும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடுறான் வைத்தியக்காரா.
வாட்டு சாதி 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 சாதியை பார்க்காதே, எதையாவது சாதிக்க பாரு. பாரு, மண்புழுவை பத்தி படிடா, மனித வாழ்க்கைக்கு எவ்வளவு பயன்படுதுன்னு. இந்த மதம் ஜாதி என்ன மயத்துக்கு பயன்படுதுன்னு ஒரு தடவை பாடுறா, ஏதாவது ஒரு தடவை பாடுறா. இந்த மரம் உனக்கு எவ்வளவு பயன் தருது, உன் மதம் என்ன பயன் தருது சொல்றா. மேடை விட்டு இறங்கி போறேன், ஒரு தடவை சொல்றா, சொல்லு பாப்போம். இந்த மரம் உனக்கு மழையை பெற்று தருது, இந்த மரம் உனக்கு மூச்சு காற்றை தருது, மதம் என்ன மைத்தடா தருது? கும்பிடுறதுக்கு உனக்கு எதுக்கு சாமி? சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றா. ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் வர்றதில்ல சொல்றா? சரா விடா சோகால்டு இந்துடா, என் முருக இந்து கடவுளா இல்லையாடா சொல்ற? என்ன ராஜா நீ சரியான வீரன், வாடா என் பாட்டம் கட்டின பெருவுடையார் கோயிலுக்கு வாடா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு தடவை. ஏய் வாடா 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 வா பாப்போம். ஏய், என் பாட்டங்கட்டிய பெருவுடையார் கோயில்ல தலவாச வழியே உள்நுழைந்து போய் வழிபட்டு விட்டு ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் பேரை நான் தாண்டா நிக்கிறேன். ஒருத்தனும் கிடையாது. ஒரு சிங்காதி சிங்கம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவனை நான் சவால் விடுறேன்டா என் தலைமையில ஆணையிட்டு தலைவாச வழியே உள்ள போய் கோயில சாமி மட்டும் வர சொல்ல பாப்போம். எப்படி எப்படி ஏன் தோத்து போயிருவோம், செத்து போயிருவோம். ஒரு தடவை இந்திரா காந்தி வந்திருக்காங்க, பதவி போயிருச்சு. அங்க போய் சாமி கும்பிட்டா பதவியை பறிச்சு போடுவாரு எங்கெங்காலு. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை போட்டியிடும் போது ஆட்சியை எப்படி வர நடத்துவேன், தேர்தல் அறிக்கை இல்ல, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ இல்ல, எப்படி ஆட்சி நடத்துவேன் செயல்பாட்டு வரைவு முன்னூத்தி இருபது பக்கம் எழுதி கொண்டு போய் சாமி கும்பிட போனேன். அவன் கோயிலில் வச்சு, டேய் உலகம் பூரா நடந்து படையை நடத்தி உலகத்தை வென்றா, உள்ளூர் அடிமையாயிருக்கு, உன் பேரை வெல்றதுக்கு நிக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு என் குலதெய்வத்தை தான் கும்பிட்டு இருக்கேன். ஆனால் அவன் உலகம் பூரா வென்ற பெரும்பாட்டன். என் தலைவனே சொல்லிட்டாரு, அவன் கொடியை தாண்டா நான் எடுத்து வச்சிருக்கேன் பேரன்ட்டு. அப்புறம் அவர் கொடியைத்தான் நான் வச்சிருக்கேன், அந்த புலிக்கொடி. அதனால நான் போய் கும்பிட்டேன். அங்க இருந்தார்ல குரு குருமார், சீமா யாருமே வரமாட்டாங்களே சீமா, நீங்க நேரா தலைவாச வழியே உள்ள வந்துட்டீங்களே, எல்லாம் தூர நின்று தானே கும்பிட்டு போவாங்க, என்ன பிரச்சனையா? அதனால ஆட்சி கலைஞரும் என்றதும் இல்லையே.
அதனால செத்து போயிடுவாங்க. நான் கேட்டேன், அந்த குருக்கள்கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க நீங்க அதையெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க போய் வச்சு கும்பிட்டு அப்படி வச்சு கும்பிட்டு என் கையில கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் திருப்பி போனேன். நான் வந்தா அவனுக்கு ஒரு புன் சிரிப்பு, ஆ பேர வர்றான். அங்க உடையாளூர்ல உலகம் பூரா கட்டி ஆண்ட என் பாட்டேன், உங்களால நம்ப முடியாது. டேய், ஒருத்தர் கோபமா கத்துறேன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நான் உயிரோட தீவிரவாதி ஆகாம இருக்கிறதே பெரிய விஷயம், பயங்கரவாதி ஆகாம இருக்கிறது பெரிய விஷயம். நான் ஜனநாயகவாதியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேங்க. அங்க போய் பாரு, உடையாளூர்ல என் பாட்டை இங்க பாரு, ஒரு சிவலிங்கம், அதான் அவரை புதைச்ச இடம்ங்கிறான். இங்க பாரு, இப்படி சாஞ்சிருக்கும். இப்போ வா, மேல ரெண்டு குச்சி, இங்க நாலு குச்சி, மேல இத்து உத்து போன ஒரு ஓலைக்கூரை. அங்க இருக்கிற எங்க ஐயா என்னை கையை பிடிச்சி அழுதாரு. என்னன்னு கேட்டேன். எப்படி அதுவும் பாட்டனுக்கு ஒரு மண்டபம் கட்டி விடுறா. அது சரி இரு, இப்ப யார்கிட்ட சொல்ல சொல்ற? கருணாநிதிட்டு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கட்ட. ஆஹா, தலைவாச வழியே உள்ள நுழையாதாலும் என் பாட்டனுக்கு இதை கட்ட போறாரா? நான் சொன்னேன், இப்ப என்ன உன் பிரச்சனை? கட்டுறேன் இரு, கட்டுறேன். இத்தனை ஆயிரம் ஆண்டுக்கு மேல காத்திருந்தவன் ஒரு அஞ்சு வருஷம் இருக்க மாட்டானா? வந்து கட்டுறேன் இரு, பேரன் கட்டுறேன் இரு, பேசாம இரு. அவன் கட்ட மாட்டான், கட்ட சொல்ல பாப்போம். அதே மாதிரி அவன் மகன் அரசேந்திரன் மிகப்பெரிய வீரன். ஏய், இந்து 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 கடல் இருக்கடா, சோழன் ஏரிடா, சோழன் லேக்குண்டாண்டா வரலாற்றுல பதிவு இருக்கு. சோழன் ஏரி கப்பலை சும்மா படகோட்டி விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. உண்மையில நீ கிழக்கு கடற்கரை சாலை இருக்குல்ல, அது ராஜராஜ சோழன் பெருவீதி, அதுக்கு பேரு. இப்ப ராஜீவ் காந்தி சாலை, கருணாநிதி சாலை. நான் வந்தேன்னா அது ராஜராஜ சோழன் பெருவீதி. என்ன ராஜா ராஜா, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு ராஜா. இன்னைக்கு ஓங்கால்ல பந்து இருக்கு அடிக்கிற, நாளைக்கு எங்கால்ல பந்து இருந்தா அடிப்பேன். நீ ஓடி ஓடி அடிச்சு கிட்ட போய் கோல் போடுவ, நான் இங்கிருந்து அடிச்சு ஸ்ட்ரைட்டா அனுப்புவேன் கோல். அதனால அவன் என் பாட்டை அரசேந்திரன், அவனும் அனாதை தான். இங்க போய் பாரு, ஒரு குடிஞ்சு குடி குடிச்சவரில் கிடக்குறான். எங்க ஆத்தா, எங்க எங்க பாட்டி, எங்க பாட்டி வீரப்பெரும்பாட்டி யாரு? எனக்கு வீரமாகாளி தான் குலதெய்வம். அவள் இப்படித்தான் கிடக்குறா. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் கூன் பாண்டியன் கோயில் கட்டியிருக்கான். அந்த குரு சொல்றாரு, அப்பெருவுடையார் கோயில் உங்க ராஜராஜ சோழனுக்கு மூத்தவர் உங்க தாத்தா கூன் பாண்டியன், அவர் என் குலதெய்வம். அது கொஞ்சம் சிதிலடைஞ்சிருக்கு. அவள்கிட்ட சொன்னேன், அப்பதான் என்னை எப்படியாவது முதலமைச்சராக்கி விட்டுரு, நான் வந்து உனக்கு நல்லபடியா கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு. அவ ஓகேடான்னு இருக்கான்.
அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஓட்டே போடலன்னா நான் வென்றுவேன் தெரியும்ல. எப்படின்னு கேளு, எப்படின்னு கேளு. உன்னால போடாம வாழ முடியாது. நீ சோறு பசிக்குதுன்னு வச்சுக்கலாம், அப்படியே மங்களா ஒரு ஃபோக்கஸ் அவுட்ல நான் முகம் தெரியும். இப்ப இருக்கிற தாடி வச்ச முகம் இல்ல, இது கொஞ்ச நாள் இருக்கும் போயிடும். அந்த முகம் சீமா முகம் வரும். தண்ணி இல்ல, ஆ விவசாயம் விளையல, சீமா முகம் வரும். அப்ப வருவேன், ஒன்னும் கவலைப்படாத. நீ கோயிலுக்கு காலை நேர்ந்து விட்டுருக்கீல்ல, அது மாதிரி இந்த இனத்துக்கு என்னை எங்க ஆத்தாப்ப நேர்ந்து விட்டுருக்கான். நீ கவலையே படாத, நீ கவலையே படாத, கவலையே படாத. நான் உறுதியா வெல்லுவேன். ஏன்னா சத்தியத்தின் மகன். எனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி என் முன்னவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி செத்தது உண்மையானால், அவர்கள் சுவாசித்த காற்று இந்த காற்றிலே உழவது உண்மையானால், அந்த வீரம் செறிந்த மூச்சு காற்றை அவன் பிள்ளைகள் நாங்கள் சுவாசிப்பது சத்தியமானால், இந்த மண்ணை நாங்கள் வெல்லுவோம். ஒரு நாள் தூய தமிழர் ஆட்சியை இந்த மண்ணிலே நிறுவோம். தமிழ் வாழும், தமிழர் ஆளுவான். இதுல எந்த மாற்றம் இல்லை.